முதல் அதிகாரத்திலே எகிப்துக்கு போன இஸ்ரவேலருடைய குமாரரின் நாமங்களாவன ரூபன், சிமியோன், லேவி, யூதா என்று அந்த பெயர் பட்டியல் இருக்கிறது. யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்துக்கு வருகின்றோம். அதில் முதல் 7 வசனங்களிலும் பெயர் பட்டியல் வருகிறது. இந்த பெயர் பட்டியலின் அடிப்படையில் தான் இந்த புஸ்தகத்திற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்று நாம் அறிமுகத்திலே பார்த்தோம். அடுத்ததாக 8வது வசனம் தொடங்கி 14வது வசனம் வரை உள்ள பகுதியிலே இந்த ஜனங்கள் எவ்வண்ணமாக அடிமைகளாக நடத்தப்படுகிறார்களதான ஒரு அறிமுகம் வருகிறது. அதில் கவனிக்க வேண்டிய ஒன்று, யோசேப்பை அறியாத புதிய ராஜன் அல்லது புதிய பார்வோன் என்று நாம் புரியலாம். இப்போ புதிய ராஜன் என்று சொல்லும்போது பொதுவாக நாம் என்ன புரிகிறோம் என்றால், ஒரு ராஜா வந்துவிட்டார் என்று பார்க்கின்றோம். ஆனால் இதை ஆய்வு செய்த அறிஞர்கள் சொல்வது என்னவென்றால், இந்த புதிய ராஜன் என்பது ஒரு புதிய ராஜன் அல்ல, புதிய ராஜ வம்சம். புதிய ராஜ வம்சம். அதாவது நம்ம இந்தியாவில் மற்றும் இலங்கையில் கூட நினைக்கின்றேன், குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா நாடுகளிலும் ராஜ வம்சங்கள் உண்டு. தமிழ்நாட்டில் சோழ வம்சம், சேர வம்சம், பாண்டிய வம்சம், பல்லவ வம்சம், அப்படி பல வம்சங்கள் உண்டு. இலங்கையிலும் அது ஆவணமாக வேறு வேறு ராஜ வம்சங்கள் இருந்திருக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். இப்படி எல்லா நாடுகளிலும் அந்த பல வம்சங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஒரு வம்சம் வீழ்ச்சி அடைந்தால் இன்னொரு வம்சம் ஆட்சிக்கு வரும். இந்த புதிய ராஜவம்சம் எது என்றால், எகிப்தை தங்கள் சொந்த பூர்வீகமாக கொண்ட ஒரு ராஜவம்சம். அதாவது ராஜவம்சம் என்று சொல்லும்போது இப்போ எகிப்துடைய சரித்திரத்தை நம்ம ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னா, சுருக்கமாக சொல்கிறேன், விரிவாக படிக்க வேண்டும் என்றால் அது பெரிய கடல், ஆர்வம் இருந்தால் நாம் படிக்கலாம், தவறு ஒன்றுமில்லை. எகிப்துடைய சரித்திரத்தை புரிவதாக இருந்தால் மொத்தம் 22 ராஜவம்சங்கள் ஆண்டிருக்கின்றன. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே எகிப்தை மொத்தத்தில் 22 ராஜவம்சங்கள் ஆண்டுள்ளன. இந்த 22 ராஜவம்சத்திலே இப்போது பைபிளில் நமக்கு இங்கே சொல்லப்படுகிற அந்த புதிய ராஜவம்சம் எண்ணிக்கையில் 18வது ராஜவம்சம். எண்ணிக்கையில் 18வது ராஜவம்சம். இதற்கு முந்தின 17வது ராஜவம்சம் எது என்றால் இக்சோசு. அதில் இங்கிலீஷில் ஹைக்சோஸ்ன்னு வரும், தமிழில் அதை ஒருவர் இவ்வண்ணமாக மொழிபெயர்த்திருக்கிறார், இக்சோசு, இக்சோசு. ஒரு தமிழ் கமெண்ட்ரியில் நான் படித்த பெயரை சொல்கிறேன், இக்சோஸ். ஹைக்சோஸ்ன்னு என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆங்கிலத்தில். அதை இங்கே இக்சோஸ்ன்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த இக்சோஸ் வம்சம் எது என்றால் இந்த கானான், ஆராம், ஏகதேசம் அந்த கானானிய பகுதிகளை சேர்ந்த மக்கள்தான் எகிப்துக்குள்ளாக ஊடுருவி அங்குள்ள ஆட்சியாளர்களை தோற்கடித்து அதை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவருடைய ஆட்சியின் போதுதான் யோசேப்பும் உயர்ந்த பதவியிலே வந்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பிற இடங்களில் வந்து எகிப்தை ஆக்கிரமித்து ஆட்சி செய்த இந்த இக்சோசு பரம்பரை வம்சத்தை தோற்கடித்து எகிப்தினுடைய பூர்வீக குடிகளான மக்கள் தங்கள் புதிய ராஜவம்சத்தை நிறுவினார்கள். இந்த புதிய ராஜவம்சம் 18வது ராஜவம்சம், அதைத்தான் இங்கே புதிய ராஜன்னு சொல்லப்பட்டுள்ளது. சரி, இந்த ராஜவம்சத்துடைய பெயர் என்னவென்றால் அக்மோஸ். அக்மோஸ், அக்மோஸ் அல்லது அக்மோஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது அக்மோசு என்று சொல்லும்போதே நைல் நதியிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள் அல்லது நைல் நதியிலிருந்து பிறந்தவர்கள் என்கிற பொருளும் உண்டு. இந்த மோ என்றாலே தண்ணீர் என்கிற பொருளை கொடுக்கும். அதில் தான் மோசஸ் என்று பாருங்க, மோசஸ், அந்த அக்மோஸ்ன்றெல்லாம் தான் மோசம் வருகிறது. ஆகவே மோசஸும் இந்த அக்மோசுடைய பாரம்பரியத்தில் வாரார். ஏன்னா அவரை ராஜாவாக அவர் வர வேண்டியவர். அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இந்த புதிய ராஜவம்சம் வந்து என்ன செய்கிறது என்றால் இஸ்ரவேலர்களை மிக மிக கொடுமையாக நடத்துகிறார்கள். அதற்கு அவர்கள் ஏன் அப்படி நடத்தினார்கள் என்ற கேள்விக்கு அது இன்றைக்கும் உலகமெங்கும் இருக்கிற சாதாரண அரசியல் தான். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த கானான் பகுதியில் இருந்த இக்சோசு பரம்பரையினர் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது இவர்கள் மீண்டும் பெருக ஆரம்பிக்கிறார்கள். ஒருவேளை பெருகி பிற்காலத்திலே நம்மை மீண்டும் அடிமைப்படுத்தி விடுவார்களோ என்கிற பயத்தில் இந்த அக்மோஸ் வம்ச அரசர்கள், அதாவது இந்த 18வது வம்ச அரசர்கள் இஸ்ரேல் மக்களை மிகவும் கொடுமைப்படுத்துகிறார்கள். அப்படி கொடுமைப்படுத்துவதை இவர்களால் தாங்க முடியவில்லை. அதை நமக்கு பைபிளில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்த கொடுமைப்படுத்த ஆச்சரியகரமாக இவருடைய மக்கள் தொகை பெருகி கொண்டே வருகிறது. இந்த இடத்துல ஒரு மறைமுகமான தேவ செயல் அங்கே நடக்கிறது. அது என்னன்னா, பொதுவாக உலக சரித்திரத்தை ஆய்வு செய்தவர்கள், குறிப்பாக சோசியாலஜியை ஆய்வு செய்தவங்க என்ன சொல்லாங்கன்னா, எந்த நாட்டில் நெருக்கடி அங்கே இருக்கிறதோ அல்லது நெருக்கடி இருக்கிற காலங்களிலே அந்த நாட்டுடைய மக்கள் தொகை குறையுமா. ஆனால் அதற்கு நேர்மாறாக இஸ்ரேல் மக்களை நெருக்க நெருக்க அவர்கள் பலுகி பெருகி கொண்டே இருக்கிறார்கள். இது தேவனுடைய செயல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய செயல் அங்கே அற்புதகரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ராஜா அடுத்த ஒரு திட்டத்தை விடுகிறான். நெருக்க நெருக்க மக்கள் தொகை குறையும் என்று நினைத்தான், ஆனால் கூடுகிறது. ஆகவே அவன் என்ன செய்கிறான் என்றால், இரண்டு மருத்துவச்சிகள், ரெண்டுனா ரெண்டு பேர் அல்ல, ரெண்டு பேரும் தலைமை மருத்துவச்சிகள். ஏன்னா முழு எகிப்துக்கும் இந்த ரெண்டு பேரும் போதாது இல்லையா? ஆகவே இவர்கள் ரெண்டு பேரும் தலைமை மருத்துவச்சிகள் என்று கருதப்படுகிறார்கள். அதில் ஒருத்தியினுடைய பெயர் சிப்போராள், அவருடைய பொருளுடைய பெயர் அழகான ஒன்று அல்லது அழகான ஒருத்தி. பூவாள் கவரும் ஒன்று அல்லது கவர்ச்சியான ஒருத்தி என்றுதான் அதனுடைய பொருள் வருகிறது. இந்த மருத்துவச்சிகளிடம் அவர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ராஜாக்கள், இந்த புதிய வம்சத்தை சேர்ந்தவர், நீங்கள் இந்த எபிரேய பிள்ளைகள் பிறக்கும் போதே ஆண்களாக இருந்தால் அவர்களை கொன்றுவிட வேண்டும், அதை பிறக்கும் போதே அதை ரகசியமாக கொன்றுவிட வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றார். ஆனால் இந்த மருத்துவச்சிகளை குறித்து சொல்லும்போது இவர்கள் தேவனுக்கு பயந்தவர்கள் என்று பைபிள் சொல்கிறது. 1ஆம் அதிகாரத்தில் நான் தொடர்ந்து படிக்கும்போது 17ஆம் வசனத்தில் மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் என்று வருகிறது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எப்படியாவது இந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறார்கள், கொல்லாமல் விட்டுறாங்க. இந்த செய்தியும் பார்வோனுக்கு தெரிய வருகிறது. அவன் விசாரிக்கிறான், என்கொயரி நடக்கிறது. என்கொயரி நடக்கும்போது அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க. என்ன பதில் சொல்கிறாங்க? அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவரிடத்திற்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். இப்போ இந்த இடத்துல சில வேளை ஒரு கேள்வி கேட்பாங்க, மருத்துவச்சிகள் பொய்தானே சொன்னார்கள் என்று. அது மேலோட்டமான பார்வை. கவனமாக பார்த்தால் மருத்துவச்சிகள் பொய்யே சொல்லவில்லை, மருத்துவச்சிகள் உண்மையை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எபிரேய ஸ்திரீகள் பலமுள்ளவர்கள், அது உண்மை. மருத்துவச்சிகள் போவதற்கு முன்பாக பிரசவித்து விடுகிறார்கள், அது உண்மை.
ஆகவே அது பொய் அல்ல. முதலாவது நம்ம அதை கவனமாக கேட்கணும். அவங்க ஒருவேளை தந்திரமாக ஒரு காரியம் செய்திருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? வேண்டுமென்றே தாமதித்து போயிருப்பாங்க. அவ்வளவுதான் செய்தாங்களே தவிர பார்வோனிடம் அவங்க பொய் சொல்லலை. ஏன்னா அநேகர் கேட்பாங்க, மருத்துவச்சிகள் பொய் சொல்லலாமா? சொன்ன மருத்துவச்சிகள் ஆண்டவர் ஆசீர்வதிக்கலாமா என்று. மருத்துவச்சிகள் பொய் சொல்லவில்லை, மிக ஞானமாக நடந்து கொண்டார்கள். என்ன ஞானம்? சற்று தாமதமாக போனாங்க, குழந்தை பிறக்கட்டுன்னு விட்டாங்க, கொல்லாமல் விட்டாங்க. சரி, அதை இன்னொரு கோணத்தில் பார்த்தால் இந்த மருத்துவச்சிகள் செய்த காரியம் மூன்று முக்கியமான காரியங்கள். முதலாவது பொய் சொல்லவில்லை. ரெண்டாவது தேவனை மதித்தனர், They respected God. அடுத்தது குழந்தைகளின் வாழும் உரிமையை மதித்தனர். They had the right. அந்த குழந்தைகளுக்கு வாழும் உரிமை உண்டு என்பதை மதித்தனர். இன்னைக்கு உலகமெங்கும் சைல்டு ரைட்டை பற்றி பேசுகிறோம் அல்லவா? இந்த எகிப்திய மருத்துவச்சிகள் சைல்டு ரைட்டுக்கு ஒரு முன்னுதாரணம். அதை அவர்கள் மதித்தனர். அடுத்தது தங்கள் தொழிலை மதித்தனர். மருத்துவம் என்றாலே உயிரை காப்பாற்றுவதுதான். ஒரு முறை நான் ஒரு மருத்துவரோடு பேசி கொண்டிருந்த போது இது குறித்து பேசினோம். அப்போது அவர் சொன்னார், ஒரு மருத்துவரிடம் அவருடைய எதிரியே வந்தாலும் அந்த மருத்துவ அறம் என்னவென்றால் அந்த எதிரியுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். அதுதான் உண்மையான மருத்துவ அறம். மெடிக்கல் எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை, எல்லா தொழிலுக்கும் ஒரு எத்திக்ஸ் உண்டு. அப்போ மருத்துவ எத்திக்ஸில் உயிரை காப்பாற்றுவது தான் அவங்களுடைய இலக்கே தவிர உயிரை கொல்வது அல்ல. ஆகவே இந்த மருத்துவச்சிகள் எல்லா விதத்திலும் சரியாக தான் நடந்திருக்கிறாங்க. உண்மையை பேசினது மட்டுமல்ல, தேவனை மதித்தார்கள், குழந்தைகளுடைய வாழும் உரிமையை மதித்திருக்கின்றனர், தங்கள் தொழிலுடைய அறத்தையும் மதித்தனர். ஆகவே ஆண்டவர் அந்த மருத்துவர்களை ஆசீர்வதித்ததாக நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக அதிகாரம் 2க்கு நாம் செல்கின்றோம். யாத்திராகமம் அதிகாரம் 2. இந்த 2ஆம் அதிகாரத்தில் ஒரு 2 வசனங்களை படிப்போம். லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்தில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தார். சார், அதாவது இந்த இடத்துல மோசேயுடைய பிறப்பு அதன் பின்பு அவன் நதியிலே விடப்படுதல், அங்கு பார்வோனுடைய மகள் இவரை கண்டு தன்னுடைய அரண்மனையில் எடுத்து சென்று வளர்த்தது, அதன் பின்பு அங்கிருந்து அவன் தப்பியோடிய நிகழ்வு அனைத்தும் சுருக்கமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏகதேசம் 40 ஆண்டு சரித்திரத்தை இந்த ரெண்டாம் அதிகாரம் சொல்லுது. இல்லை, 40 ஆண்டுகள் வாழ்ந்தான் அல்லவா? ஆகவே 40 ஆண்டு சரித்திரத்தை இந்த ரெண்டாம் அதிகாரம் சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். சரி, மோசேயுடைய தந்தை பெயர் அம்ராம், தாயின் பெயர் யோகபேத். அம்ராம், யோகபேத். உங்களுக்கு கூடுதல் குறிப்பு வேணுமென்றால் 6ஆம் அதிகாரம் 20 வசனமும் எண்ணாகமம் 26:59 சைடில் குறித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அழகுள்ள பிள்ளை என்று கண்டார்கள். இந்த அழகுள்ள பிள்ளை என்று கண்டதை குறித்து ஒரு புஸ்தகத்திலே இவ்வண்ணமாக படித்தேன். யோசபஸ் என்கிறதான யூத வரலாற்று அறிஞர் இதை குறித்து எழுதும்போது என்ன சொல்கிறார் என்றால், மோசே பிறந்த உடனடியாக அந்த அறை பிரகாசித்ததாம். மோசே பிறந்த உடனடியாக அந்த அறை பிரகாசித்ததாம். அந்த அறை பிரகாசித்ததுனால தான் இந்த குழந்தை விசேஷித்த குழந்தை என்று கருதி அதை அவங்க பாதுகாத்தாங்க. அதான் முக்கியம். அழகுள்ளது என்பதை எப்படி கண்டார்கள்? அந்த அறை பிரகாசித்தபடியினாலே இந்த குழந்தையை கொண்டு தேவன் ஏதோ செய்ய போகிறார் என்பதை அவருடைய பெற்றோர் அறிந்து அதை 3 மாதம் பாதுகாத்திருக்கிறார்கள். இதில் ஒரு முறை ஒரு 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 சகோதரர் என்ன நிமிடமாக ஒரு கேள்வி கேட்டார். அது எப்படி 3 மாதம் பாதுகாக்க முடியும், அது அழாதா என்று கேட்டார். அப்போ அழுதா மற்றவங்களுக்கு தெரியும் அல்லவா என்றெல்லாம் கேட்டார். நல்ல கேள்விதான். குழந்தை எப்போது அழும்? முதல்ல நோய் வந்தால் அழும், அடுத்து எப்போ அழும்? பசியாக வந்தால் அழும். இந்த ரெண்டும் வரான்னா குழந்தை அழாது இல்லையா? அப்போ மோசே 3 மாதம் அழாமல் இருந்தான் என்றால் அவன் திடகாத்திரமான இருந்திருக்கிறான். குழந்தையாக இருக்கும்போது திடக மாத்திரமாக இருந்தபடினாலும் அழுதிருக்க மாட்டான். ரெண்டாவது, அவனுக்கு ஏற்ற வேளையே தாய்ப்பால் கிடைத்தபடினாலே அவன் அழுதிருந்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஆக இந்த காரணங்களினால் மோசே ஒருவேளை அழாமல் இருந்திருக்கலாம். ஆகவே அதை ரகசியமாய் பாதுகாத்தார்கள். அடுத்த 3 மாதத்துக்கு பின்பு ஒருவேளை அதை காப்பது சாத்தியமில்லை என்று கருதி இருக்கலாம். ஏன்னா அதன் பின்பு பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக உந்து திடகாத்திரமுள்ள பிள்ளைங்க அப்போ ஊர்ந்து கூட போக ஆரம்பிச்சிடும். வீட்டை விட்டு வெளியே போக முடியும், அல்ல கூடாரத்தை விட்டு வெளியே போக முடியும். ஆகவே இனிமேல் ஒளித்து வைப்பதிலே அர்த்தமில்லை என்று கருதி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாணல் பெட்டியிலே, ஆங்கிலத்தில் பப்பரஸ் என்று சொல்கிறார்கள், அதில் கீழ் பூசப்பட்டிருந்தது. அதான் நோவாவுடைய பேழைக்கும் இதே வார்த்தை தான் சொல்லப்படுகிறதாக சொல்கிறாங்க. ரெண்டும் எபிரேய மொழியிலே ஒரே வார்த்தை தான் வருது என்று சொல்கிறாங்க. சரி, அதில் நிலக்கீழ் பூசி அதை நைல் நதியிலே அந்த குழந்தை வைத்து அனுப்புகிறார்கள். நமக்கு தெரிந்திருக்கிற வண்ணமாக இதை கவனிப்பதற்காக அவளுடைய சகோதரி மிரியாமும் அங்கே மறைமுகமாக நிற்கின்றார். இந்த சூழலிலே பார்வோனுடைய மகள், அந்த பார்வோனுடைய மகள் யார் என்று குறித்து பார்க்கும்போது தார்முத் என்று சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. தார்முத், அந்த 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 ராணியுடைய பேர் தார்முத். வேறொரு பெயரும் இருக்கிறது. அந்த பெயருடைய பெயர் ஹட்ஷிப்சுட். பெயர்களெல்லாம் நமக்கு சொல்வது சற்று கடினமாக இருக்கும். ஒன்று தார்முத் ஒரு பெயர், இன்னொன்று ஹட்ஷிப்புட். அதை நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதுறதா இருந்தால் இந்த ஸ்பெல்லிங் எழுதிடுங்க. HAT HAT SHE P OP, ஓபியில் வர P, HATSHEPSUT. இப்போது ஒரு கேள்வி, இந்த தார்மூத் என்பதும் ஹட்ஷிப்சுட் என்பதும் ஒருவரா அல்லது வெவ்வேறு நபராங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. சிலர் சொல்லுது அவர் ரெண்டும் ஒரே நபர் தான், ஒரே பெயர் என்று, ஒரே நபருக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு பெயர்கள் என்று சொல்லுவாங்க. வேறு சிலர், வேறு அறிஞர்கள் அதில் வேறுபட்ட கருத்தை சொல்கிறாங்க. அது நம்ம முக்கியமல்ல. ஏன் முக்கியமல்ல என்றால் நாம் அறிய வேண்டியது பார்வோனுடைய குமாரத்தி. ஆனால் பெரும்பான்மையான பெயர் அந்த ஹட்ஷி சுட் என்பதுதான் கருதப்படுகிறது. இதில் இன்னொரு கூடுதல் தகவல், இந்த பார்வோனுக்கு 59 பெண் மகள்கள் இருந்தார்களாம். 59 மகளில் இவ ஒருத்தி. ஒருவேளை இவள் மூத்த மகளாக இருந்திருக்கலாம். அடுத்ததாக பிற்காலத்திலே இந்த இளவரசி தன்னுடைய தந்தையோடு இணையாக ஆட்சி செய்திருக்கின்றாள். அதையும் சரித்திரம் பதிவு செய்கிறது. இந்த ராஜவம்ச பெண்கள், அதாவது பார்வோன் வம்ச பெண்கள் பொதுவாக நைல் நதியிலே நீராட வரமாட்டார்கள். சரி, அப்படியானால் எதற்கு இங்கே நீராட வந்தார்கள்? அது நீராட வருவது எப்போ என்றால் ஏதாவது சமயச் சடங்குகள் அல்லது பண்டிகை காலத்தில் மட்டும்தான் அப்படி வருவாங்க. அதாவது நைல் நதியில் நீராட வருவது ஒரு புனித நீராடல். நம்ம ஊரில் சில இடங்களில் சில பக்தர்கள் பல இடங்களுக்கு சென்று அங்கே கங்கையிலே குளிப்பார்கள், அல்லது கன்னியாகுமரியிலே குளிப்பார்கள், ராமேஸ்வரத்திலே குளிப்பார்கள். பல நாடுகளிலே இந்த வழக்கம் இருக்கிறது. ஆகவே இது ஒரு புனித சடங்குக்காகத்தான் இந்த ராஜஸ்திரி அல்லது பார்வோனுடைய குமாரத்தி அங்கே வந்திருக்க வேண்டும். அவள் அஹ்மோஸ் வம்சத்தை சார்ந்த ஒருத்தி. இவளுடைய தந்தை தத்மூஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது தத்மூஸ் தான் இவளுடைய தந்தை என்று சொல்கிறாங்க. இந்த நைல் நதியிலே அவள் அந்த குழந்தையை கண்டவுடனே தாதிகளை அனுப்பி அந்த குழந்தைகளை எடுக்கின்றாள். எடுத்து தண்ணீரிலிருந்து எடுத்தபடினாலே அதற்கு மோசே என்கிற பெயர் எடுக்கிறார். மோ என்றாலே எபிரேய மொழியிலே நீர் என்றுதான் அர்த்தம். அது பாருங்க, அக்மோசு. பொதுவாகவே இந்த அக்மோசு வம்ச ராஜாக்கள் தங்களை நைல் நதியினுடைய குழந்தைகளாக கருதுகிறது வழக்கம். அதாவது சூரிய கடவுளுடைய குழந்தை என்றும் கருதுவாங்க, நைல் நதியினுடைய பரிசாகவும் தங்களை கருதுவது வழக்கம். இவனமாக மோசே அங்கே வளர்ந்து வருகிறான். கூடுதலாக ஒரு தகவல், அது பைபிளில் இல்லை, அது ஒரு பாரம்பரிய கருத்து, அதையும் யோசபஸ் தான் சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், மோசே வாலிபனாக இருக்கும்போது எகிப்துடைய அரசனுடைய சார்பிலே எத்தியோப்பியா மீது படையெடுத்து அதை வென்றதாக ஒரு சரித்திரம் இருப்பதாக யோசபஸ் பதிவு செய்துள்ளார். ஆகவே ஒரு இளவரசனாக மோசே வெற்றி பெற்றவனாகத்தான் இருந்திருக்கின்றான். இந்த நிலையில்தான் என்ன நடக்கிறது என்றால், ஒரு நாள் ஒரு எகிப்தியனும் ஒரு எபிரேயனும் சண்டை செய்து கொண்டிருப்பதை காண்கிறான். இவன் ஏற்கனவே நல்ல ஒரு வாலிபன், ஆனால் அவனுக்கு ரகசியமாக தெரியும், நான் உண்மையான எகிப்தியன் அல்ல, எபிரேயன் என்பது அவனுக்கு தெரியும். ஏனென்றால் தாய் அவனை பாலூட்டி வளர்த்த போது அதை சொல்லியிருக்க வேண்டும். ஆனாலும் இப்போது இளவரசனாக இருக்கிறபடினாலே அவன் அதை மறைத்து வைத்து கொண்டே வாழ்கின்றான். மறைத்து வைத்து கொண்டால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கட்டத்திலே ஒரு எபிரேயனும் எகிப்தியனும் சண்டை செய்யும் போது அந்த எகிப்தியனை கொன்று புதைத்து விடுகிறான். இவன் நினைத்தான் யாருக்கும் தெரியாது என்று. அதுபோல மறுநாளிலே இரண்டு எபிரேயர்கள் சண்டை செய்கிறார்கள். அப்போது அவர்களை சமாதானப்படுத்த செல்லும் போது அங்கே ஒருவன் சொல்கிறான், நீ நேற்றைக்கு அவனை கொன்ற போல என்னை கொல்லலாமா என்று கேட்டவுடனே தான் இவனுக்கு தெரிய வருகிறது, தான் நேற்றைக்கு செய்த செயலுடைய ரகசியம் வெளிப்பட்டு விட்டது. இனிமேல் இந்த செய்தி அரண்மனைக்கு சென்றால் தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து அங்கிருந்து தப்பி ஓடுகிறான். இந்த இடத்துல இவன் இந்த எகிப்தியனை கொன்றான் அல்லவா, அதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்றால், இவனுக்குள்ளாக ஒரு எண்ணம் இருந்திருக்க வேண்டும். அதை தாயே அதை அவனுக்கு ஊட்டி வளர்த்திருக்க வேண்டும். என்னவென்றால், தன்னால் தான் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை வரும் என்று அவன் கருதியிருப்பான். ஆனால் அதை தன்னுடைய சுயபலத்தால் செய்ய முயன்றான். அங்கதான் பிரச்சனை வருகிறது. பாருங்க, தேவனுக்கு இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து விடுவிப்பது திட்டம். அதை மோசேயை கொண்டுதான் அவர் செய்யவும் திட்டமிட்டிருந்தார். ஆனால் தேவன் குறித்த நேரம் வருவதற்கு முன்பாக தன்னுடைய சுய திட்டத்தினால், தன்னுடைய சுய பலத்தால் அதை அடைய முயன்றான். ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தேவ திட்டத்தை நாம் செய்தால் கூட தேவனுக்கு உகந்த வழியிலே செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு பாடமாக நமக்கு இருக்கிறது. ஆகவே அவன் அங்கிருந்து தப்பி ஓடுகின்றான். தப்பி ஓடி மீதியானிடம் வருகிறான். மீதியான் தேசத்தில் வருகிறான். மீதியான் தேசம் என்பது எகிப்திற்கு சற்று கிழக்காக அல்லது கானான் தேசத்தினுடைய தென்பகுதியாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அங்கே மீதியான் தேசத்து ஆசாரியனுடைய 7 குமாரத்திகள் தங்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வருகிறார்கள். மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்துகிறார்கள். ஆகவே மோசே என்ன பண்ணுறான்னா, அவன் ஏற்கனவே பலசாலி அல்லவா, அவன் அங்கேயும் தன்னுடைய பலத்தை காட்டி இந்த மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய ரெகுவேலுடைய பெண்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறான். அவர்கள் தங்களுடைய தந்தையிடம் வந்து சொல்கிறார்கள். ஆகவே தந்தை அவர்களை அழைத்து சென்று அவனை தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்தது மட்டுமில்லாமல் தன்னுடைய மகளில் ஒருத்தியான சிப்போராள் என்பவளை அவனுக்கு திருமணம் செய்து முடிக்கின்றார். சிப்போராள் என்றால் பறவை என்று பொருள். சிப்போராள் என்றால் பறவை என்று பொருள் சொல்கிறார்கள். அங்கே அடுத்ததாக சிப்போராள் மூலம் அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளையுடைய பெயரை அவன் கெர்சோம் என்று போடுகிறான். அது அவனுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு பெயராக இருக்கிறது. அதை ஆங்கிலத்திலே கெர்சோம் பேனிஷ்மெண்ட் என்று சொல்கிறாங்க. அதாவது தடை, அல்லது இன்னொரு விதத்தில் அதை சொல்வதாக இருந்தால் அந்நியனாக இருந்த இடம், அந்நியனாக இருந்த இடம் என்று அந்த கெர்சோம் என்கிற வார்த்தைக்கு பொருள். இந்த சூழலிலே இப்போது எத்தனை ஆண்டுகள் போய்விட்டது? 40 40 80 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 40 ஆண்டுகள் எகிப்திலே இவன் வாழ்ந்தான். ஏகதேசம் இப்போது 40 ஆண்டுகள் இவன் எங்கே வாழ்ந்தாகிவிட்டது? மீதியானிலே வாழ்ந்து விட்டது. இந்த காலத்தில் தான் 23ஆம் வசனத்திலிருந்து படிப்போம். 2ஆம் அதிகாரம் 23. சில காலம் சென்றபின் எகிப்தின் ராஜா மரித்தான். எகிப்தின் ராஜா யாரு? இவன் ஓடினான் அல்லவா, தத்மூசாக இருக்க வேண்டும், மூன்றாம் தத்மூசாக இருக்க வேண்டும். மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சன்னதியில் வந்து எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். இந்த இடத்துல தேவன் அவர்களை நினைத்தருளினார் என்பது ஒரு கேள்வி. அப்போ தேவனுக்கு மறந்து போகுமா? அப்படி அல்ல. தேவனுக்கு மறந்து போனால் 430 ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு எப்படி ஞாபகம் வருகிறது? ஆகவே இதை தான் ஆந்திரப்போ மார்பிசம்னு சொல்லுவோம் அல்லவா? அதாவது மனிதனுக்கு புரிகிற மொழியில் தேவன் தன்னை குறித்து சில செய்தியை வெளிப்படுத்துகிற ஒரு இடமாக இது இருக்கின்றது.